இதோ கன்னி கருவுற்று ஓர் ஆண்மகனை பெற்றெடுப்பார், அக்குழந்தைக்கு இம்மானுவேல் என பெயரிடுவார். மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் இறை சொற்றொடர்கள் இருபத்தி ஒன்று. கிறிஸ்து இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, சூழ்ந்திருக்கும் காரிருளை சுட்டெரிக்கும் சூரியனைப் போல நாம் எதிர்நோக்கோடு காத்திருந்த நமது நம்பிக்கை நாயகன் நம் மீட்பர் இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கும் என் நன்னாளிலே என் அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு நல்வாழ்த்துக்கள். கிறிஸ்து பிறப்பு நமக்கு அளவில்லா மகிழ்ச்சியை கொணர்வது மட்டுமல்லாது, கிறிஸ்து பிறப்பு கடவுள் நம்மீது கொண்டிருக்கும் எல்லையற்ற அன்பை வெளிப்படுத்துகிறது. யோவான் நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் இறை வார்த்தை. தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலைவாழ்வு பெறும் பொருட்டு அவரையே இவ்வுலகிற்கு கையளிக்கும் அளவுக்கு கடவுள் இவ்வுலகின் மீது அன்பு கூர்ந்தார். ஆம் அன்பார்ந்தவர்களே, நாம் அனைவரும் கடவுளின் சாயலில் படைக்கப்பட்டவர்கள். தொடக்க நூல் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறிலிருந்து இருபத்தி ஏழு வரை உள்ள இறை வார்த்தைகள் கூறுகிறது. எனவே நாமும் படைத்தவரின் பண்பான அன்பை பிரதிபலிக்க வேண்டும். இதுவே நம்மை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றும் உண்மையான சீடர்களாக மாற்றுகிறது. மேலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மறைப்பொருள்களில் ஒன்றான கிறிஸ்துவின் பிறப்பை எடுத்துரைக்க நாம் ஒவ்வொருவரையும் அழைப்பு விடுக்கின்றது. கிறிஸ்து இயேசுவில் பிரியமானவர்களே, கிறிஸ்துவின் பிறப்பு ஒவ்வொரு கோணத்திலும் ஒவ்வொரு பார்வையை கொடுக்கிறது. வரலாற்று பார்வையில் கிறிஸ்துவின் பிறப்பு வரலாற்றை புரட்டி போட்டதாகவும், அதிகார வர்க்கத்தினருக்கு அது ஒரு அறைகூவலாகவும், பாமர மக்களுக்கு நீதியை நிலைநாட்டுவதாகவும் கிறிஸ்து பிறப்பு அமைந்திருக்கிறது. கிறிஸ்துவின் அன்பு சீடர்களாகிய நாம் அனைவரும் கிறிஸ்துவின் அன்பையும் நீதியையும் இவ்வுலகில் நிலைநாட்டுபவர்களாக வாழ, மேலும் இந்த கிறிஸ்து பிறப்பு விழா அதற்கு வழிவகுக்க நாம் இறைவனிடத்தில் வேண்டுவோம். அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு விழா வாழ்த்துக்கள்.